Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உலக அளவில் எதிர்கால தொழில்நுட்பங்கள் குறித்த பல்வேறு ஆராய்ச்சிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. அவற்றுள் சமீபத்தில் மிகவும் பிரபலமாகி வரும் AI எனப்படும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது எதிர்கால உலகின் முதல் கட்ட வெற்றியாக கவனிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உலக அளவில் முதல் முறையாக பிரெயின் பிரிட்ஜ் எனப்படும் நிறுவனம் மனிதனுடைய தலையினை மாற்றும் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு இயந்திரத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த இயந்திரம் மூளை உள்ளிட்ட அனைத்துடனும் தலையை மாற்றும் அறுவை சிகிச்சைக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு வருகிறது. இந்த இயந்திரத்தின் செயல் வடிவம் நிறைவு பெறுவதற்கு 8 ஆண்டுகள் ஆகலாம் என்று அந்நிறுவனத்தின் தலைவர் ஹாசிம் உறுதி தெரிவித்துள்ளார். உலகின் முதல் தலைமாற்று அறுவை சிகிச்சைக்கான செயலாக்க திட்டம் குறித்த வீடியோ தற்போது வெளியாகி உள்ளது. பிரமிப்பு மற்றும் அதே நேரத்தில் சர்ச்சையை கிளப்பும் வகையில் இந்த வீடியோ அமைந்திருக்கிறது. பார்ப்பவர்களின் உடல்கள் சில்லிட்டு போகும் வகையில் இந்த தலைமாற்று அறுவை சிகிச்சை வீடியோ அனைவரையும் திடுக்கிட வைக்கிறது என்றே கூறலாம். இந்த தலைமாற்று அறுவை சிகிச்சை பற்றிய உண்மைகளை அறிந்து கொள்ள உற்சாகத்துடன் உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். இந்த காணொளியில் ரோபோக்கள் மனித தலையை அசால்ட்டாக இன்னொரு ரோபோவின் உடலில் மாற்றுகின்றன. நம் கற்பனைக்கு எட்டாத அல்லது கற்பனைக்கு அப்பாற்பட்ட இந்த ஆய்வு நடைமுறையில் ஏற்புடையதா என்ற கேள்வியும் மக்களிடையே எழுந்துள்ளது. ஆனால் பிரெயின் பிரிட்ஜ் நிறுவனம் தங்களுடைய ஆய்வில் மிகவும் உறுதியாக இருக்கின்றனர். இது நரம்பியல் நோய்கள் மற்றும் 4ஆம் கட்ட புற்றுநோய் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு மிகுந்த பயன் அளிக்கும் என்று அவர்கள் கூறுகின்றனர். இதயம், கல்லீரல், கண்கள் முதல் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஆகியவற்றை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தலைமாற்று அறுவை சிகிச்சையை யாரும் இதுவரை கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. இம்சை அரசின் படத்தில் வருவது போல இது கலையெல்லாம் இல்லை, உண்மையிலேயே நடக்கப் போகிறது. அமெரிக்காவின் நரம்பியல் மற்றும் பயோமெடிக்கல் என்ஜினியரிங் ஸ்டார்ட் அப் நிறுவனமான பிரெயின் பிரிட்ஜ் என்ற நிறுவனம் உலகின் முதல் முறையாக அதனை நடத்தி காட்ட உள்ளது. அதாவது இந்த நிகழ்வானது நரம்பியல், மருத்துவம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகிய துறைகளில் ஒரு சரித்திர சாதனையாக இருக்கும் என அவர்கள் கூறுகிறார்கள். இந்த வீடியோவானது பகிரப்பட்டது முதல் இணையத்தில் மிகவும் ட்ரெண்டாகி வருகிறது. இது குறித்து நெட்டிசன் ஒருவர், இது நாள் வரை ஒருவரின் முதுகு தண்டுவடம் துண்டிக்கப்பட்டால் அதனையே அவரது தலையிலே இணைக்க முடியவில்லை. இதுவே இன்னும் சாத்தியமாகாத போது ஒருவரின் தலையை இன்னொரு நபரின் உடலில் எப்படி இணைக்க முடியும் என்று பதிவிட்டிருக்கிறார். இன்னும் சிலர், எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இது போன்ற சிகிச்சையை மருத்துவத்தால் செய்யவே முடியாது என்று பதிவிட்டுள்ளார்கள். ஏதோ ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தின் காட்சிகளை பார்ப்பது போன்ற ஒரு அனுபவம் இந்த வீடியோவை பார்க்கும்போது அனைவருக்கும் ஏற்படுகிறது என்று கூறினால் அது மிகையாகாது. ஆரோக்கியமான ஆனால் மூளை சாவு அடைந்த ஒருவனுடைய உடலில் கடும் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவரின் தலையை இடமாற்றம் செய்யும் விஷயம்தான் இது. மனித உடலில் எத்தனை அமைப்புகள் இருந்தாலும் அவர்களை அடையாளம் காண பயன்படும் முக்கிய அம்சமாக இருப்பது அவருடைய முகமும் தலையும் தான். அதனையே மாற்றி அமைக்கும் என்பதுதான் இந்த காணொளியின் சிறப்பு. பலரது சிலாகிப்புக்கும் அதனையே மாற்றி அமைக்கும் செயல்தான் இது. அப்படிப்பட்ட காணொளிதான் இது என்பது பலரது சிலாகிப்புக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. தலைமாற்று அறுவை சிகிச்சை என்பது ஒரு உயிரின் தலையை மற்றொரு உயிரின் உடலில் ஒட்டுவதை உள்ளடக்கிய ஒரு அறுவை சிகிச்சையாகும். இது முழு உடல் மாற்று அறுவை சிகிச்சை என்றும் அழைக்கப்படுகிறது. உடலின் அனைத்து பாகங்களும் இயங்குவதற்கு மூளையின் வழியாகவே தகவல் பரிமாற்றம் நடைபெற்று வருகிறது. மூளையிலிருந்து மிகவும் மென்மையான நரம்புகள் வழியாகவே இந்த உடலுக்கு தேவையான தகவல்கள் அனுதினமும் வழங்கப்படுகிறது. அதனால் தலையில் அறுவை சிகிச்சை செய்வது என்பது ஏதேனும் ஒரு சிறிய நரம்பில் தவறு ஏற்பட்டாலோ அல்லது வேறு ஏதேனும் மாறுதல் செய்யப்பட்டாலோ உடல் முழுவதும் செயலிழந்து போவதற்கும் பலவிதமான தொல்லைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன.
இதன் காரணமாகவே தலையில் அறுவை சிகிச்சை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு என்பதுதான் மருத்துவ உலகம் கூறும் உண்மை. ஆனால் இந்த தலைமாற்று அறுவை சிகிச்சை நிச்சயமாக சாத்தியமாகும் என்று பிரெயின் பிரிட்ஜ் நிறுவனம் உறுதியளிக்கிறது. அப்படி இது சாத்தியமாகும் எனில் படிக்காமலேயே அறுவை சிகிச்சை மூலம் பலர் பேரறிஞர் அண்ணாவாக, தந்தை பெரியாராக, அறிவியல் அறிஞர்களாக, கலைஞர் கருணாநிதியாக மாறுவதற்கு பல்வேறு வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் பலர் அடிமுட்டாளாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. என்ன சார் கொடுமை இது என்றுதான் நமக்கு நினைக்க தோன்றுகிறது. ஆனால் அறிவியலின் துணை கொண்டு எதையும் நாம் செய்யலாம். Science is a good servant but a bad master என்பது இதன் மூலம் நிரூபிக்கப்படுகிறது என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.